ஓகே நண்பர்களே, இது என்னோடய ஃபஸ்ட்டு கேம் ப்ளே. எல்லோரும் இதை பிசி வெர்ஷனில் பார்த்துருப்பீங்க, இது மொபைல் வெர்ஷன். இதில் எப்படி ப்ளே பண்ணலாம்னு கொஞ்சம் பார்க்கலாம். ஸ்கூல் பாய் ரன் அவே, இதுதான் இந்த கேமு. இந்த கேம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு விளையாட்டு ஒரு பையன் கிறிஸ்மஸ் ஈவினிங்கில் வெளியே போயிட்டு அவங்க ஃப்ரெ- அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் விளையாட போகணும்.
கிறிஸ்மஸ் ஈவினிங் விளையாட
Say hi to for me.
இதுலேருந்து எப்படி அந்த வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகுறான், இதுதான் இந்த கேமு.
இந்த விளையாட்டு வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகணும்.
இப்போ நம்ம இந்த கேமை பார்க்கலாம் வாங்க.
ஏன்னா இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த கேமு. என்னோடய ஃபஸ்ட் டைம் இது.
ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே
நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே இப்போ வீட்டில் உட்காந்து கம்ப்யூட்டர் முன்னாடி பார்த்துட்ருக்கான், கேம் விளையாண்டுட்ருக்கான்.
அவன்
சரி ஓகே, இப்போ அவன் ஃப்ரெண்டும் வந்து கூப்பிட்றான். ஏ ஹேண்ட்ரோ,
அவங்க அம்மா இது கிறிஸ்மஸ் டைம் இது. அவன் ஃப்ரெண்டு கூப்பிட்றான். இப்போ
அம்மாட்ட போய் பர்மிஷன் கேளு.
விளையாடுறதுக்காக கூப்பிட்றான்.
மாமாம், நான் என் ஃப்ரெண்டு கூட போயிட்டு விளையாட்டேன்.
அவங்க அம்மா
Mom, Mom, can I go
Andrew
permission கேட்குறான்.
play? My friend is here.
Work ஹோம்ஒர்க்கை முடிச்சியா அப்படின்னு கேட்குறாங்க.
ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறான்,
Did you finish your homework?
எல்லாம் முடிச்சிட்டோமா?
நீ ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு போப்பா.
Uh, yes.
Okay, homework காட்ட சொல்கிறாங்க.
Then show me your class journal.
F grade வாங்கியிருக்கான். மிஸ்பிஹேவ் பண்ணி வேறு பண்ணியிருக்கான் கிளாஸில்.
Wait, what's that? An F?
நீ வெளியெல்லாம் போய் விளையாடக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
Teachers know? Misbehaved in class?
உனக்கு வெக்கமாக இல்லை, போய்
Was
வெளியே
படி அப்படின்னு அவங்க அம்மா திட்டுறாங்க.
goofing off! And yet you want to play outside! You should be ashamed!
அவ்வளோதான், இன்றைக்கி அவன் வரமாட்டான்.
வெளில போய்ட்டு வரமாட்டேன், கிளம்புறேன்.
Go study!
நான் உன்னை பார்த்துட்டே தான் இருக்கேன்.
No going out for you!
வெளியே எங்கேயா சுற்றிக்கிட்டு இருந்த கை காலெல்லாம் உடச்சி போட்டுரும்.
Today!
அவன் இன்னைக்கு வரமாட்டான், நீ போயிட்டு வா.
And watch out! If I see you
அவனை பார்த்துட்டு.
ஓகே, நம்ம இந்த வீட்டிலேருந்து இப்போ எப்படி எஸ்கேப் ஆகணும்னு பார்க்கணும்.
slicking around, I'll rough you up real good!
நிறையா Hints இருக்குது, நிறையா வழிகள் இருக்குது. முதல்ல நம்ம அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஏமாற்றி வெளியே இப்போ போகணும். ஓகே, இந்த ரூமில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது ஃபோனில் யூஸ் பண்ணுற ஜாய்ஸ்டிக் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பிசி வெர்ஷன் மாதிரி இல்லை இது, கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி ஓகே, இந்த ரூம் பார்க்கலாம். என்ன? ஓகே, ஹிண்ட்டுலாம் வருது. ஒர்க்கு பண்ணலாம். என்ன ஃபோட்டோ மாதிரி இருக்குது? இதில் என்ன இருக்குது? ஓகே, சிஸ்டம் ஆன் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணலாம். சிஸ்டம் ஆன் பண்ணணும். ஃபோட்டோ திருப்பி பார்க்க முடியல. ஓகே, சிஸ்டம் ஆன் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம், இருங்க. இதில் ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை.
ஜாய்ஸ்டிக் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதில் ஹேண்டில் பண்ணுறது. டச் டச் பேட்லேயே யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பேக் ஓப்பன் பண்ண முடியல. இது பிசி ஆன் ஆக மாட்டேங்குது. எப்படி ஆன் பண்ணுறது? இது பிசி எப்படி ஆன் பண்ணுறது? ஓகே, ஆ கிளிக் பண்ணியாச்சு. ஆ ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு, ஆயிடுச்சு, ஆயிடுச்சு. ஓகே, இந்த ஆடை கிளிக் பண்ணால் ஸ்கிப் ஆகிடுது. நம்ம பாஸ்வேர்டு எதுவும் கொடுக்காம சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, நம்ம இது ஏற்கனவே பிசி வெர்ஷனில் பார்த்துருப்போம். டேடை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஃபேக் மெசேஜ் அனுப்புவாங்க. இதில் எப்படி அனுப்பிச்சு பார்க்கலாம், எப்படின்னு அனுப்பிச்சு பார்க்கலாம். இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, சரி, ஆ okay, dad send fake message அனுப்பலாம். ஓகே, அனுப்பிச்சு வச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்கணும் அவரை. ஓகே, பார்க்கணும் அவரை. ஆ பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸ்லீப் மோடில் போட்டு இப்போ டேட் இருக்கிற ரூமுக்கு போகும். ஜாய்ஸ்டிக் ரொம்ப கடுப்பேற்றுது இது. இது வந்து ஜாய்ஸ்டிக் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிசி வெர்ஷன் பரவாயில்ல. ஓகே, நம்ம இந்த ரூம் கொஞ்சம் சர்ச் பண்ணலாம். இங்கே பார்க்குறோம், என்ன பார்க்குறோம்? ஓ my God, இது ஜாய்ஸ்டிக் ஹேண்டில் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெரி வெரி டஃப் இது. இதில் மொபைல் வெர்ஷன் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஜாய்ஸ்டிக் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஐயோ, யாரோ பார்த்துருக்காங்க போல இருக்கே. எதுக்கே கேட்டிருக்காங்களா? பார்த்துட்டாரா? யாரும் பார்த்துட்டாங்களா? சவுண்ட் கேட்டுச்சுன்னு சொன்னாங்க. இன்னும் எதுவும் பார்க்கல நினைக்கிறேன். பார்த்துடக்கூடாது. கம்முன்னு உட்காந்துட்டு கம்முன்னு வந்துட்டுருக்கணும். ஏன் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பார்க்கலன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெளில போகலாமா? இப்போ வெளில போகலாமா? சரி, போய் பார்ப்போம். இந்த ஓகே, டேட் ரூம் போவோம்.
க்ளோஸ் பண்ண. ஓ ச்சே, பிடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிட்டாங்க. வேறு டுவெண்ட்டி ஸ்கோர் பண்ணணுமா? One two three four five six seven eight seven. ஐயோ, திருப்பி திருப்பி வருது. ஃபாஸ்ட்டாக பண்ணால் உடனே ஏமாற்ற முடியல. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், பிசி பிசி வெர்ஷன் மாதிரியே தான் இருக்குது. இதுவும் ஃபுல்லாக பண்ணி தான் ஆகணுமா? இதை எப்படி ஸ்கிப் பண்ணுறது? இதெல்லாம் ஸ்கிப் பண்ண முடியாது போல இருக்கே. ஓகே, ஒழுங்காக போய் ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இன்னொரு ஒரு ட்ரிக் ஒன்று இருக்குது. காலிங் பெல்லை கண்டினியூஸாக அடித்தா அம்மா டென்ஷன் ஆகி அவங்களே மெயின் கேட் ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. அந்த கேப்பில் நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். அது பிசி வெர்ஷனில் பார்த்துருப்பீங்க. அந்த அந்த பக்கம் இருக்குது. நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம் அதை. ஓகே, காலிங் பெல் அடிக்கணும். ஓகே, காலிங் பெல் அடிச்சாச்சு, அடிச்சாச்சு, ஆ அடிச்சாச்சு. இது டக்குன்னு ஃபஸ்ட்டு மூவ் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வராங்க, அம்மா வராங்க. இப்போ நம்ம டோருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கலாம் நம்ம பார்க்குறதுக்குள்ள. ஓகே, போயிட்டாங்க போயிட்டாங்க, வெளில போயிட்டாங்க. டோரில் போய் ஒளிஞ்சிக்கலாம் ஒளிஞ்சிக்கலாம். போங்க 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 போங்க. ஓகே, வெயிட் பண்ணுவோம். என்ன விளையாடு விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வரட்டும், வரங்க. வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம். ஓ ஓகே, திருப்பி அடிப்போம். போயிட்டாங்க. திருப்பி போய்ட்டு ஒரு இன்னொரு தடவை காலிங் பெல் அடிக்கலாம். போகலாம் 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 போகலாம். ஓகே, காலிங் பெல் அடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் சீக்கிரமாக போடா, போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, இதில் ட்ரை பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜாய்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதுக்கு இதில் டச் பேட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்கிறப்ப இதை யூஸ் பண்ணி நம்ம பண்ண முடியல. பிசி வெர்ஷன்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Could you see? Wait பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ஓகே, போகலாம். ஐயோ, கிறிஸ்மஸ் ட்ரீ தண்ணி ஊற்ற வராங்க. போ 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 போ. ஓகே, தண்ணி ஊற்றுறதுக்கு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிறிஸ்மஸ் ட்ரீக்கு தண்ணி ஊற்ற போகிறாங்க. எப்படி டிலே ஆகும்? சரி ஓகே, நம்ம ரூமில் போய்ட்டு வெயிட் பண்ணுவோம். பண்ணலாம்.
ஓகே, தண்ணி ஊற்றிட்டுருக்கோம். ம் ஓகே, திருப்பி ட்ரை பண்ணுவோம். ம் காலிங் பெல் அடிச்சாச்சு. போ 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 போ, டக்குன்னு போயேடா. ஐயோப்பா, இதில் அந்த ஹைட் ஆகுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. போய் ஒழிஞ்சுப்போம் ஒழிஞ்சுப்போம். தேர்ட் டைம் இது. யார் அங்கே வெளியே தைரியமாக இருக்கு, அடிச்சுட்டு அடிச்சுட்டு ஓடிட்டுருக்கீங்க டோர் வெளில அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டுருக்கேன். எல்லாம் என் ஃப்ரெண்டுங்க தான். ஓகே, போய் திரும்பி ட்ரை பண்ணுவோம். இது ஃபோர்த்து டைம் இது. அடிப்போம். ஏய், அடிக்க முடியலப்பா சரியாது. வராங்க வராங்க வராங்க, ஓடி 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 ஓடி. ஓகே, ஐயோ ச்சே, பிடிச்சிட்டாங்க. ஃப்ளோரை க்ளீன் பண்ணணுமா? கிச்சன் ஃப்ளோரை க்ளீன் பண்ண சொல்கிறாங்க. இது சேம் லைக் அப்படியே தான் இருக்குது. ஆனால் பண்ணி முடிப்போம். க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணு, சீக்கிரமாக பண்ணிடணும் பண்ணிடுவோம். இப்போ அது பிசி வெர்ஷன் மாதிரி இப்போ நம்ம அதை கண்டினியூ பண்ண முடியுமா? இப்போ அந்த எயிட்டீன் டைம்ஸ் எடுக்கிறது வருமா, இல்லை திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து பண்ணணுமா தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பிசி வெர்ஷன்லாம் அது திருப்பி கண்டினியூ வரும். இதில் ஃபோன் வெர்ஷனில் எப்படி இருக்கும்னு தெரில.
ரூம்குள்ளே போய் படி, நான் அப்புறம் பார்க்குறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி திருப்பியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். காலிங் பெல் அடித்து பார்க்கலாம். அது கண்டினியூ மாதிரி ஃபஸ்ட்லேருந்து பண்ணுவோம்னு தெரில, பார்க்கலாம். போ டோர்கிட்ட போவோம். டோர் க்ளோஸ் பண்ணோம், க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ணியாச்சு. போவோம் டோர்கிட்ட போய் திருப்பி காலிங் பெல் அடித்து பார்க்கலாம். அடிப்போம், காலிங் பெல் அடிப்போம். அடிச்சாச்சு. போ. ஐயோ, செம கோவமாக கோவத்தில் வராங்க. டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம். ஆ ஐயோ, திருப்பியும் பிடிச்சிட்டாங்க. கேம் ஓவர் ஃப்ரெண்ட்ஸ். மூணு சான்ஸும் முடிஞ்சிருச்சு. இது பிசி வெர்ஷன் மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் இதில் ஃபோன் டச் பேடை யூஸ் பண்ணி இதில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பிசி வெர்ஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபோன் வெர்ஷன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோவுக்கு ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.